இப்பொழுது திரு ராசி அழகப்பன் அவர்களுக்கு மணிமேகலை பிரசுரம் ஒய் கிராஷ் நிறுவனத்தின் சார்பிலே 1,00,000 ரூபாய் விருது வழங்குகிறோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதற்கான அந்த காசோலையை ராசி அழகப்பன் அவர்களுக்கு வழங்குகிறார்கள்.
தாய் இதழை தாயகமாக கொண்டு வளர்ந்த சிறந்த பத்திரிகையாளர் திரு கமலஹாசனுடன் இணைந்து பயணித்து மையம் இதழின் வரலாற்றில் மையமாக திகழ்ந்தவர். தமது வண்ணத்து பூச்சி திரைப்படத்திற்காக குடும்ப நெறிகளுக்கான சிறந்த திரைப்படம் என்கிற பாராட்டையும் தமிழக அரசின் விருதினையும் பெற்றவர். அபூர்வ சகோதரர்கள் படத்தின் துணை இயக்குனர். தொடர்ந்து மைக்கேல் மதன காமராஜன், நம்மவர் என இந்த பட்டியல் நீளமானது. எழுத்துலகில் சிறந்து விளங்கிய பலர் திரையுலகில் வென்ற வரலாறு குறைவு. இவரை இந்த எல்லைகளுடன் வரையறுத்து விடலாகாது. சிறந்த கவிஞர், உவமை கவிஞர் திரு சுரதாவின் விருதினை பெற்றவர். கவிதைகளோடு திரைப்பட பாடல்களையும் தந்தவர். தமிழ்வாணனின் அருமை பெருமைகளை எடுத்துரைத்து அதில் மகிழ்பவர். சிறந்த பேச்சாளர் என்கின்ற ஆளுமையும் கொண்டு கல்லூரி மாணவர்களின் மேம்பாட்டிற்கு அரும்பாடுபட்டு வருபவர். மணிமேகலை பிரசுரத்தின் சார்பில் அமெரிக்க ஒய் கிரஷ் நிறுவனத்தின் ஆதரவில் தமிழ்வாணன் அவர்களின் பெயரால் 1,00,000 ரூபாய் பரிசினை வழங்குவதில் பெருமை கொள்கின்றோம். மணிமேகலை பிரசுரமும் அமெரிக்க மென்பொருள் நிறுவனமும் இணைந்து திரு ராசி அழகப்பன் அவர்கள் இந்த விருதினை பெறுகின்றார்கள்.
இல்லைனா எல்லாருமே இணைஞ்சிட்டா நல்லா இருக்கும். இல்லைன்னா விருந்தினர் எல்லாருமே இணைஞ்சு கொண்டா நல்லா இருக்கும். நீதிபதி அம்மாவை கொஞ்சம் இணைஞ்சு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜவஹர் அண்ணன், நீங்கள் கொஞ்சம் இணைஞ்சுங்கன்னு.
அனைவருக்கும் பசி நேரத்தில் வள்ளுவர் சொன்னதுதான், செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் வியப்படும். தமிழ் மண்ணின் பெருமைமிக்க விழா. எதிரே அமர்ந்திருப்பவர்கள் இதயம் நிறைய அன்போடும் தமிழறிஞர்கள் என்ன பேசுவார்கள் என்கிற எண்ணத்தோடும் பசி நேரத்தை புறக்கணித்து காத்திருப்பது என்பதே தமிழ் உலகம் பெற்ற பேறு. எனக்கு இந்த தமிழ்வாணன் விருது கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே பல பேர் பேசிக் கொண்டிருந்தவர்கள் பேச்சை நிறுத்தி விட்டார்கள். என்னது 1 லட்சமா உழுக்கா?
இதற்கு முன்பாக இதே மாதிரி அதிர்ச்சி நான் பார்த்திருக்கேன். வண்ணத்து பூச்சி திரைப்படத்தை தயாரித்து இயக்கி தமிழக அரசு இரு விருதுகள் கொடுத்தது ஒரு குடும்ப நெறிமுறைகளுக்கான நன்னெறி பரிசு என்று கொடுக்கும் போதும் சில நண்பர்கள் கட்டாயிட்டாங்க. ஏன்னா நம்ம குடும்பம் பண்ணிட்டு இருந்தா அவன் போய் கலைஞர்கிட்ட, முத்தமிழறிஞர் கலைஞர்கிட்ட வாங்குறான் என்று நிறுத்தி விட்டார்கள். சில ஆண்டுகள் போனது மறுபடியும் ராசி அழகப்பன் கவிதைகள் மறுபடியும் தமிழக அரசு இதே கலைஞர் ஆட்சியில் எனக்கு இந்த விருது கொடுத்தாங்க. அதுலேயும் சில நண்பர்கள் போனாங்க, இப்பயும் சில நண்பர்கள் போனாங்க. இந்த விருது என்பது பணத்தால் குறிக்கப்படுவது அல்ல. தமிழ் எழுத்துக்களில் நீ செயல்படுகிறாய் என்பதற்காக தரப்படுகிற ஒரு சான்று, அவ்வளவுதான். அது ஒரு சான்று, ஏதோ நான் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை நாங்கள் தட்டி கொடுக்கிறோம் என்று சொல்வதற்கான சான்று என்பதால் தான் மரியாதைக்குரிய நீண்ட காலம் பயணிக்கிற மிகச்சிறந்த நுண்ணிய வாழ்வியல் கருத்துக்கள் எழுதுகிற லேனா தமிழன் அவர்கள் அதிகாலையில் எழுந்து உனக்கு தமிழ்வாணன் விருது தருகிறோம் என்று சொன்னார்கள். நான் உடனே கேட்டேன், நிறைய பேர் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் தரலாமே, ஏன் என்னை நீங்கள் தந்து இக்கட்டில் சிக்க வைக்கிறீர்கள் என்று சொன்னதும், நீங்கள் விருதை கேட்கவில்லை, நாங்கள் தருகிறோம், அதனால் நான் பெறுகிறேன் என்று வந்திருக்கிறேன். அவ்வளவுதான், வேற ஒரு காரணம் இல்லை. இந்த விருதுகள் கிடைப்பதால் மயக்கம் அல்ல, ஒரு கருத்தோடு எழுத வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தம் தான் இருக்கிறது. ஒரு எழுத்தாளன் என்பவன் தன்னுடைய வாழ்க்கையில் குடும்பத்தை காப்பாற்ற எழுதுகிறானோ இல்லையோ, பொருள் கிடைக்கிறதோ இல்லையோ, சமூகத்திற்காக எவ்வளவு தூரம் எழுத்துக்களை சேகரித்து சமூகத்திற்கு தந்திருக்கிறாய் என்கிற ஒற்றை குறிக்கோட்டில் மட்டும்தான் எழுத்துலகம் இயங்குகிறது. அந்த எழுத்துலகத்தில் நான் செயல்படுவது எழுத்தாளர் ஜெயகாந்தன் வரிசையில் வருகிறேன் என்பதால் எந்த விருதும் என்னை கீழே கூடாது. விருது தர வேண்டாலும் என்னை விருது செய்யக்கூடாது. ஆனால் ஒரு சரியான தருணத்தில் மீண்டும் பயணிங்க என்று சொல்கிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக மாற்றுகிற காலம் மாற்றுகிறது என்று சொன்னால், நான் சிறுவயதில் அணில் படித்திருக்கிறேன், கல்கண்டு படித்திருக்கிறேன். அந்த அணில் கல்கண்டு ஆசிரியர் தமிழ்வாணன் அவர்கள் ராமநாதன் என்கிற அவர் பெயரை திருவிக்கா தமிழ்வாணன் என்று மாற்றினார். திருவிக்காவினுடைய அன்பாலும் ராமநாதன் தமிழ்வாணனாகி மாறி லேனா தமிழ்வாணன் அருமை சகோதரர் ரவிச்சந்திரன் மூலமாக எனக்கு இந்த விருது அளிக்கப்படுவது என்பது நான் மேலும் பயணம் செய், பயணம் செய், சமூகத்தை நோக்கி நட என்று சொல்கிற அச்சுறுத்தல் சாட்டையாகவே நான் கருதுகிறேன். எனவே இந்த விருது என்பதை மீண்டும் பயணிக்க தரும் சான்று என்று சொல்லி நீண்ட நேரம் பேசுவது தமிழுக்கும் காலத்துக்கும் தகாது என்று சொல்லி இந்த நல்ல நிறைவான இந்த நேரத்தில் என்னுடைய மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர் கையால் பெறுகிற பரிசு சரியான படிப்பாளி.
பெங்களூரில் நான் தங்கியிருக்கிற போது ஒரு நாள் முழுவதும் அவரோடு பயணித்தேன். படித்து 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 அவரும் எழுத்தாளராக மாறியிருக்க அவரின் கரங்களால் பெற்றிருக்கிற இந்த பரிசு என்பது முத்தமிழறிஞர் கலைஞருடைய அரசால் தமிழ் வாழ்கிற அந்த உணர்வை மேலும் இந்த மேடை நிரூபித்திருக்கிறது. காலம் உள்ளவரை என் எழுத்துக்கள் சமூகத்தின் மேல் பயணிக்கும். அதற்கு தமிழ்நாடு விருது என்பது என்னை மேலும் பயணிக்க ஊக்குவிக்கிறது. அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தமிழுக்கு விலாசம். கவியரசு என்றாலே ஞாலம் போற்றும் தொழுது, அந்த ஆலம் விட்டு வைத்த விழுது திருமதி விசாலி அவர்கள். அந்த கவிதை செம்மல் செதுக்கிய இனிமை கவிதை விசாலம் விசாலியாய் நம்மிடையே இன்று. இனிமை கவிதை விசாலம் விசாலியாக நம்மிடையே இன்று. இவரின் எழுத்தும் பேச்சும் ஆளுமையும் பார்க்கும்போது கண்ணதாசன் இன்றும் இருக்கிறார் நம்மிடையே, இன்முகம் காட்டி விசாலியாய் என்று எண்ணத் தோன்றுகிறது. கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன் என வார்த்தைகளுக்கு வலிமை சேர்த்த வித்தகர் மகள் கல்கண்டு குடும்பத்தில் நட்பும் சொந்தமும் பாராட்டி இப்போது வாழ்த்துரை வழங்க வருகின்றார் விசாலி கண்ணதாசன் அவர்கள்.
நன்றி ஜெயஸ்ரீ அவர்களே. அதாவது இந்த பிளாட்ஃபார்ம், இந்த ஒரு தளத்திலிருந்து தான் விசாலி இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். காம்பேரிங்னா அப்பெல்லாம் விசாலி கண்ணதாசனை அழைத்து விடுங்கள் என்பார்கள். இப்போது வேடிக்கை என்னவென்றால் சிறப்பு விருந்தினராக இருந்தும் உங்களை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு வைத்திருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு இடைவெளியிலும் தங்களுடைய பெருமை என்பது தொகுத்து வழங்குவது மட்டுமல்ல, இத்தனை பேரையும் உங்கள் கண்காணிப்பிலே வைத்திருப்பது என்கின்ற ஒரு மாபெரும் கலை அதில் அடங்கி இருக்கிறது. உண்மையிலே அகமகிழ்ந்து உங்களை பாராட்டுகிறேன். வந்திருக்கும் மக்களுக்கு அடுத்து மக்கள் எவ்வழியோ மகேசன் அவ்வழி இல்லையா? மக்கள் ஓட்டு போடுகின்ற நாள் வரும்போதுதான் நாங்கள் இந்த நாட்டின் தலைமகன்களாக இருக்கிறோம் என்று கவலைப்படுகின்ற மக்கள் தினம் தினம் ஒரு திருவிழா காணும் இடமாக புத்தகம் இருக்கிறது என்பதை யாரும் மறக்க முடியாது. எவ்வளவோ புத்தகங்களை அடுக்கி வைத்திருப்பேன், படிக்க வேண்டிய ஆர்வம் ஏற்பட்டது கிடையாது. ஆனா இன்னைக்கு டெக்னாலஜின்ற பேர்ல ஏகப்பட்ட டிவியில சீரியல்ஸ், ஏகப்பட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், ஏகப்பட்ட யூடியூப், இன்னும் எவ்வளவோ நிகழ்வுகள் அதுல எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் வேளையிலே புத்தக கண்காட்சியிலே எப்படி மிளிர்வது என்கின்ற வேதனை கொஞ்சம் இருந்தது. ஆனால் இங்கே வந்து பார்க்கிறேன், உங்களுடைய பொறுமை, உங்களுடைய சிரத்தை, இந்த தமிழ் இன்னும் பல்லாண்டு காலம் நீடித்து வாழும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். அதற்கு நன்றி. இப்படி விசாலி பேசிவிடுவார் என்றுதானோ ஆங்கிலம் முதலிலேயே விண்ணப்பித்து விட்டது என்னிடம். பொன்னியின் செல்வன் கரை தாண்டி கடல் தாண்டி அவன் பயணித்த மார்க்கங்களை எல்லாம் தாண்டி ஆங்கிலத்திலே படையெடுத்திருக்கிறது பார்க்கும்போது மிக பெருமையாக இருக்கிறது. ஒரு பெருமை கருதி அதை கொண்டு வந்து கையில் கொடுத்தீர்கள். இதையெல்லாம் படித்து முடிப்பதற்கு வாழ்க்கையிலே ஒரு பெரிய பிராப்தம் வேண்டும். அது நன்றாக நடக்கும் என்று நினைக்கிறேன். அந்த மேடையில் வந்திருக்கும் பெரும் மனிதர்களை நீங்கள் நிச்சயமாக மதித்து ஒரு கைதட்டல் என்பதல்ல, உங்களுடைய கணீரென்று ஒரு பாசம் இவர்கள் மீது விழுந்து விட்டால் ஆயக்காலத்திற்கும் அது அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை நான் நினைத்துக் கொண்டு, இல்ல எதுக்கு அதை சொல்றேன்னா, நாங்க வரும்போது இல்லாத சிரத்தை 1000 இதய அறுவை சிகிச்சை செய்தவருக்கும் 50,000 பிரெக்னன்சி, அதாவது பிரசவம் பார்த்த பெண் அவர்களுக்கும் வந்தபோது இந்த மேடை ஒரு சாமியத்திற்கு போயிருந்தது. அந்த அம்மா நீங்க கொஞ்சம் 50,000 பிரசவம் பார்த்துருக்காங்க. என்னால ஒரு பிரசவம் சரியா பார்த்துக்க முடியல. அதுவே வந்து மூச்செல்லாம் நகரவே இல்லை குழந்தைன்னு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பீட்சா சாப்பிட்டுட்டே அப்படியே போய் பார்த்தோம். திடீர்னு இன்னைக்கே லேபர் வார்டுக்கு போயிருந்தோம், உங்களுக்கு குழந்தை வந்துருதுன்னாங்க. ஏதோ மாயையில குழந்தை வந்த மாதிரி இருக்கிறது. ஆனால் உங்கள் மனக்கண்ணிலே இந்த பிறப்பு என்பது எவ்வளவு ஒரு ஆழ்ந்த தத்துவமாக இறைவன் விதைத்திருந்தால் அதுக்கு 50,000 சொல்லிட்டு அலுங்காம குலுங்காம எங்களை விடவெல்லாம் இளமையாக உட்கார்ந்திருக்கிறீர்களே, இந்த கணக்கை நான் எப்படி போடுவது என்று தெரியவில்லை. வாழ்வாங்கு வாழ்க, வாழ்த்துக்கள். அதே போல தேவயானி அவர்கள் தன்மை மாறாத ஒரு பெண்மணி. எப்பொழுதுமே ஒரு குளிர்ந்த நீர் எந்த டெம்பரேச்சர்ல இருக்கணுமோ அதே டெம்பரேச்சர்ல இருக்கக்கூடிய ஒரு நல்ல அன்பாளர். அவர்களுடைய கணவர் வந்து மிக மிக ஒரு பொறுப்புள்ள ஒரு மனிதராக இங்கே எனக்கு தென்படுகிறார். அவருக்கு பேர் எனக்கு தெரியல, நான் பேரரசு பேரரசு நினைத்து ஒரு வேளை அது ஒரு பேரரசாக இருந்திருப்பார் போல இருக்கிறது ஒரு காலத்திலே. அதனால அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே தவத்திரு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆன்மீக வள்ளல் தவத்திரு அவர்கள். நாங்கள் தவித்திருக்கும் நேரத்திலே வந்திருக்கிற தவத்திரு. அதனால கொஞ்சம் எங்களை எல்லாம் நன்றாக உற்று நோக்கி எங்கள் மீது பிணி என்கின்ற ஒரு கவலை என்கின்ற மார்க்கம் எதுவும் வராமல் எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் வழங்குங்கள் என்று கேட்டுக்கொண்டு மேற்கொண்டு எழுதி இருக்கக்கூடிய 48 பேர்களை பற்றி ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டும். நான் வரும்போது ஒரு குறிப்பெடுத்தேன். முதல் முதலாக இந்த உலகத்திலே நாம் தமிழிலே வெளிவந்த புத்தகம் யாருக்காவது தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த தமிழ்ல வெளிவந்த புத்தகம் அது கொல்லம் கேரளாவிலே 1578ஆம் ஆண்டு தம்பிரான் வணக்கம் என்று ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். அதுதான் முதல் புத்தகம். மனதில் நன்றாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அங்கிருந்து இங்க வரைக்கும் நீங்க பார்க்கலாம். இந்த பார்வை என்பது 1578 தொடங்கி புத்தகங்கள் எப்படி வளர்ந்தது என்பதற்கு இன்று 2025 வரை ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்க முடியும் என்றால் நமக்கு அது மிகப்பெரிய பெருமை தரக்கூடிய 48 பேர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2-3 நூற்றாண்டுகளுக்காக அவர்களுடைய பதியம் போடப்பட்டிருக்கிறது. எல்லாம் பிறந்திருப்போம், ஒரு பிறவியில பிறந்திருப்போம் இல்லையா? அப்படி பிறந்து இந்த புத்தகங்கள் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் வழி செய்ததுனால நான் என்ன சொல்கிறேன் என்றால், எழுத்து பணி இருக்கட்டும், பார்க்கின்ற பார்வையினால் பார்வை கெடுகிறது என்று சொன்னால் படிக்கின்ற ஞானத்தினால் ஆன்மா கழுவப்படுகிறது. ஆகையினால் படிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு வாசிப்பாளன் என்பவன் 1000 முறை வாழ்க்கை வாழுகிறான் மரணத்திற்கு முன்பு என்கின்ற ஒரு ஆங்கில பழமொழியை போல ஒரு மரணத்திற்கு முன்பு நீங்கள் ஒவ்வொரு நாளும் உயிர்ப்போடு இருப்பதற்கு ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொண்டு, ரவி அவர்களும் நம்ம லேனா அவர்களை பற்றியும் நாம் சொல்லியாக வேண்டும். இந்த புத்தக கண்காட்சியில எனக்கு வந்து இவ்வளவு வருட பழக்கத்திலே உங்கள் தாயார் பெயர் மணிமேகலை என்று தெரியவில்லை. அட்சய பாத்திரம் வைத்திருந்த மணிமேகலை தான் நான் ஞாபகம் வைத்திருந்தேன். ஆனால் உங்கள் தாயார் பெயர் மணிமேகலை என்று இருந்த காரணத்தினாலே அட்சயம் பாத்திரம் போல் தொன்று தொட்டு விட்டு விடாமல் இந்த புத்தக உறவு உங்களை வளர்த்து கொண்டே வருகிறது. எப்பொழுதும் அதற்கு நன்றியோடு இருங்கள் என்று உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இறுதியாக சொல்வார்கள், மன்னரை பற்றி எழுதியிருக்கிறீர்கள். வானோக்கி வாழா மக்கள் எல்லாம் மன்னன் கோல் நோக்கி வாழும் குடி என்று சொல்வார்கள். செங்கோல் சாயாதிருக்கிற காலத்திலிருந்து வந்தது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டின் சீரிய பெருமையும் வளமையும் ஒரே குடைக்குள் உலகத்தின் நிழலையே நாங்கள் அடக்கி காட்டுவோம் என்கின்ற திமிரும் இந்த தென்னகத்திற்கு உண்டு என்று சொன்னால், தென்னகத்தின் மைந்தர்கள், மரபை காத்த இந்த புலமைக்குரிய பிள்ளைகள் நாம் யாரும் ஒன்று கூடி நம்மளுடைய மன்னராட்சி காலத்திலிருந்து தொன்று தொட்டு இன்று வரை வாழ்கின்ற ஆட்சியாளர்கள் வரையிலும் ஒருமைப்பாடாக இந்த உலகம் நல்ல வெள்ளாமை கொண்டு வளர்ச்சி கொண்டு வாழ வேண்டும் என்று மனமாற வாழ்த்திவிட்டு இந்த ஒரு 4 வரி கவிதை அவர்களுக்கு எழுதினேன். எழுத்துலகம் ஏற்ற பொருள் எழுத்தாளன் ஆகும், விழிப்புணர்வின் வெற்றிடத்தில் இவன் மூலம் ஏகும், கழுத்து வரை கனிந்து வந்த கருத்தலைகள் ஏகம், அவர் இழுத்து வரும் பேரலையின் கருப்பொருட்கள் ஆகும், தழைத்தோங்கும் தமிழ் மகளின் தனித்துணைகள் காண்க, தான் களைத்திருந்தும் மணிமேகலை வாழ்வாங்கு வாழ்க என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீ வருவாய் என காத்திருந்த ஒரு ராஜகுமாரன் கரம் பற்றி தற்போது தமிழ் மங்கையாக மாறிவிட்டார். அதனால்தான் தமிழ் போல் இவரின் அழகும் பொலிவும் இவரிடம் விடைபெறாமல் வீறு நடை இன்னமும் வீறு நடை போடுகிறது. சின்ன பொட்டும் புன்னகையுமே அரிதாரம் பூசுவதை விட அழகானது என்ற உண்மைக்கு உதாரணம் தேவயானி அவர்கள். அழகான பெண்மை, மின்னும் அழகி, சூரியனின் முதல் கதிர் என்ற பொருள்படும் சுஷ்மா என்பதே இவரின் இயற்பெயர். அந்த அழகு நம் செந்தமிழ் செல்வியாகி இன்று நம்மிடையே வாழ்த்துரை கூற வருகிறார் திருமதி தேவயானி ராஜகுமாரன் அவர்கள். வாருங்கள், வாழ்த்துரை தாருங்கள் என அன்புடன் அழைக்கின்றோம்.
மேடையில் வீட்டிற்கும் டிக்னிட்டரிஸ்க்கு, அதே மாதிரி இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் உங்கள் தேவயானி ராஜ்குமாரனின் அன்பான வணக்கம். ரொம்ப சந்தோஷம். 48வது வருடம், 48 புத்தகங்கள் வெளியீடு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்துக்கள். புத்தக திருவிழால வந்து பார்க்கிங்கே இல்லாமல் ஜனங்கள் இவ்வளோ கூட்டம், இதை பார்க்கும்போது மிக சந்தோஷமா இருக்குது. டிஜிட்டல் உலகத்துல இனிமே புத்தகங்கள் படிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவனா இன்னைக்கு என்னோட எண்ணத்தை வந்து மாத்த போறேன். இங்கேயும் ஒரு திருவிழா போல இவ்வளோ கூட்டங்கள் பார்க்கும்போது மிகவும் மிகவும் சந்தோஷமா இருக்கு. கிளாப் பண்ணுங்க. இதை கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். எல்லா இடத்துலயும் கூட்டம் இருக்கும், ஆனா புத்தகங்கள் இருக்கிற ஒரு இடத்துலயும் எப்பவும் போல கூட்டம் இருக்கிறது பார்க்கும்போது இது ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான, ரொம்ப ஒரு புத்துணர்ச்சி கொடுக்க வேண்டியது, ரொம்ப ஒரு ஹெல்தியான ஒரு விஷயம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். லேனா சார், ரவி சார், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks. உங்க குடும்பத்துல எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நீங்க எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு புத்தக வெளியீட்டு விழால வந்து எங்களை கூப்பிடுறீங்க, மறக்காம கூப்பிடுறீங்க. ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு வந்து நிறைய பெண் ஆசிரியர் பார்த்துட்டு இருக்கிறேன், நிறைய பெண்களை கொண்டாடிட்டு இருக்கிறீங்க இந்த மேடையில. அதை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷம். என் பக்கத்துல உட்கார்ந்துருக்க அம்மா வந்து 50,000 பிரசவம் பண்ணியிருக்காங்க, பெரிய டாக்டர் அவங்க. ஒரு பெண் பிரம்மாவே சொல்லலாம் நாம. பிரம்மா வந்து நம்ம பார்த்ததில்லை, ஆனா உங்களை நம்ம பார்க்கிறோம். இவ்வளோ உயிர்களை வந்து இந்த உலகத்துல கொண்டு வரணும்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு சாமியால தான் பண்ண முடியும். அப்படிதான் நான் நினைக்கிறேன். நீங்க ஒரு மிக பெரிய ஒரு சாமி, சாமியோட ஒரு இன்னொரு அவதாரம். ஸோ உங்களை இந்த மேடையில பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் அம்மா. இந்த மேடையில இன்னும் 1-2 பேர் இருந்தாங்க, எனக்காக நான் உங்களுக்கு பேசணும்னு நினைச்சேன், பட் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஒண்ணு குப்புசாமி ஐயா அவர்கள். இன்னைக்கு நான் போட்டுட்டு இருக்கிற புடவையும் அவரோட கடையில் இருந்துதான்.
அதுதான் வற்புறுத்தி அழைச்சி.
புடவைனா நல்லிதான். சரி, அவர் இருக்கும்போது இது சொல்லலாம்னு பார்த்தா எனக்கு கொஞ்சம் லேட் பண்ணிட்டீங்களே சார். 2016 வாங்கின புடவை இது, அதே நல்லியில மறக்க முடியாத. என்னோட தம்பியோட கல்யாணத்துல நிறைய புடவைகள் வாங்கும் போது இந்த புடவையும் சேர்ந்து வந்தது. இன்னும் புத்தம் புதுசா. சரி, ஐயாட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், ஐயா கிளம்பி போயிட்டாரு. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ரொம்ப நேரமா என்னோட வாழ்த்துரை கேட்கறதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிற விசாலினி அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகான ஒரு அம்மா அவங்க.
கண்ணதாசன் ஐயாவை நான் பார்த்ததில்லை, ஆனா அவரோட பாடல்கள் மட்டும் நான் ரொம்ப ரொம்ப கேட்டு ரசிச்சிருக்கேன். எப்பவுமே அவங்கள பார்க்கும்போது கண்ணதாசன் ஐயாவை பார்க்குற மாதிரியும் அவங்களோட கண்ணில் அவர் தெரிவாரு, அவரோட அந்த அம்மாவோட பேச்சுல எங்கேயோ அவர் இருக்கிறாருன்னு எனக்கு எப்பவுமே தோன்ற ஒரு அம்மா அவங்க. ஸோ அவங்களும் போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. எனக்காக ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்து உட்கார்ந்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு இங்கே கூப்பிட்றதுக்கு ரொம்ப சந்தோஷம். பி வாசு சார் வணக்கம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் கூட சேர்ந்து நடித்து உங்களோட நிறைய படங்கள், அதே மாதிரி சுந்தரராஜன் சார் ஐயா, அவர் கூடயே நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா உங்களை பார்க்குறதுக்கு. சார் வாழ்த்துக்கள், பரிசு பெற்று ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இந்த மேடையில் இருக்கிற அத்தனையும் டிக்னிட்டரிஸ்க்கும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். Thank you, thank you so much. நன்றி. ஜெயஸ்ரீ அம்மாவை வந்து உங்களை வந்து டிவியில் நியூஸில் பார்த்து பார்த்து அந்த உங்களோட அந்த கம்பீரமான ஒரு குரல், நீங்கள் வந்து அந்த மெஸ்மரைசிங்கான ஒரு நியூஸ் சொல்கிற அந்த விதம், நான் ரொம்ப உங்கள் ரசிகை மேம். நான் பல காலமாக உங்கள் ரசிகை. இன்னைக்கு நேர்லேயும் உங்களை பார்த்தேன், எனக்கு ரொம்ப happy. <laughs> Thank you so much.
நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா ஸ்பாட்லைட் டெலிவிஷன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கீழே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். அதன் பின் உங்கள் இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் டைப் பண்ணாலே போதும்.
Hi, this is Iniya here. For more filmy entertainment news, subscribe to.